சுந்தரமூர்த்தி கைகளை கட்டிக்கொண்டு ஒற்றை காலை தொங்கவிட்டு ஊஞ்சலில் லேசாக அசைந்து கொண்டிருந்தார். எதிரே பிரம்பு சோஃபாவில் நானும் என்னை அங்கே அழைத்து வந்திருந்த அழகேசனும் சுந்தரமூர்த்தியின் மனைவி வெள்ளி டம்ளரில் கொண்டு வந்து கொடுத்த காஃபியை பருகி கொண்டிருந்தோம். சுந்தரமூர்த்தி சார், இவ்வளவு நேரம் நான் சொன்னதெல்லாம் ஒரு நண்பருக்கு சொல்ற ஆலோசனை மாதிரி தான் சொன்னேன். நான் ரிட்டையர் ஆகி 3 வருஷமாச்சு. இப்போ நான் நீதிபதி இல்ல. நீங்க படிச்சவரு, உலக ஞானம் உள்ளவரு. மனுஷனோட வீம்பு நியாயங்களை மறக்கடிச்சிடும். அழகேசன் வேத்து மனுஷன் இல்ல, உங்க சொந்தம்தான், தம்பி முறை தான் வேணும். 3 பொண்ணுங்களை பெத்து வச்சிருக்காரு. அவங்கள கரையேத்துறதுலயே ஆயுசு முடிஞ்சிடும். உங்களை எதிர்க்க அவருக்கு மனசுலயும் திராணி இல்ல, பொருளாதார ரீதியாவும் திராணி இல்ல. நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. பொறுமையா யோசனை செஞ்சா நீங்க வழக்க வாபஸ் வாங்கிக்கிற நல்ல முடிவுக்கு தான் வருவீங்க. அப்ப நான் புறப்படுறேன். கை கூப்பியபடி எழுந்து கொண்டேன். ஊஞ்சலின் ஆட்டம் நின்றது. சுந்தரமூர்த்தி இறங்கினார். சார், நான் நியாயம் புரியாதவன் இல்ல, அழகேசனோட நிலைமை புரியாதவனும் இல்ல. நீங்க சொன்னீங்க பாருங்க வீம்பு, அதுதான் மனுஷனை புது குணத்தோட நடந்துக்க வைக்குது. இப்படி யாராச்சும் ஒருத்தர் தலையிட்டு அந்த வீம்ப தலையில தட்டணும். இன்னைக்கே நான் வழக்க வாபஸ் வாங்கிக்கிறேன். சந்தோஷமா போயிட்டு வாங்க. அழகேசன் கண் கலங்கி அவரின் 2 கைகளையும் பிடித்து கொண்டு அண்ணா என்று அடுத்த வார்த்தை இல்லாமல் தவித்தார். விடை பெற்று அழகேசன் தன் ஸ்கூட்டரை ஓட்ட 2 பக்கமும் கால்களை போட்டுக்கொண்டு நான் பின்னால் அமர்ந்திருந்தேன். குரல் கம்ம சொன்னார், நீங்க முன் வந்து சமரசம் பண்ணி வைக்காம போயிருந்தா என் குடும்பமே நடுத்தருவுக்கு வந்திருக்கும் சார். நீங்க தெய்வம். உணர்ச்சி வசப்படாதீங்க அழகேசன். நான் 4 பேருக்கு நல்லது செஞ்சா என் குடும்பத்துக்கு 4 பேர் நல்லது செய்வாங்க. தெய்வம் அது இதுன்னு சொல்லி கற்பூரம் கொளுத்திடாதீங்க என்றேன். உங்களுக்கு நான் ஏதாச்சும் செய்யணும் சார், ஏதாச்சும் கேளுங்க. சரி, 2 ரூபாய்க்கு கும்பகோணம் துளிர் வெத்தலையும் 1 ரூபாய்க்கு பன்னீர் புகையிலையும் வாங்கி கொடுங்க என்றேன். ஸ்கூட்டர் மயிலாப்பூருக்கு வந்ததும் கும்பகோணம் வெற்றிலை கடையில் நிறுத்தி அழகேசன் வெற்றிலை புகையிலையோடு வந்தார். என்னை வீட்டு வாசலில் இறக்கிவிட்ட போது மணி இரவு 7 தாண்டி இருந்தது. 10 முறை என் கையை பற்றி நன்றி சொல்லி, ஒரு நாள் நீங்க உங்க சம்சாரம் உங்க பொண்ணு 3 பேரும் எங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரணும் என்று வற்புறுத்தி சொல்லிவிட்டு புறப்பட்டு போனார் அழகேசன். கதவை என் மனைவி தேவகிதான் திறந்தாள். அவள் முகத்தை பார்த்ததும் எனக்கு உடனே புரிந்தது, அவள் அழுதிருக்கிறாள் அல்லது கடுமையான ஜலதோஷம் பிடித்து கொண்டிருக்கிறது. மூக்கின் பேசரி கொஞ்சம் கோணலாக இருந்தது. என்ன தேவகி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஒண்ணுமில்லையே என்ற குரலிலேயே ரகசியம் ஒளிந்திருந்தது. செருப்புகளை விலக்கிவிட்டு உள்ளே வந்து நாற்காலியில் அமர்ந்தேன். தரையில் உட்கார்ந்து தன் ரெக்கார்டு நோட்டில் பென்சிலால் படம் வரைந்து கொண்டிருந்த என் மகள் புஷ்பா நிமிர்ந்து என்னை பார்த்துவிட்டு, உங்க ஸ்கூட்டர் வாசல்லையே நின்னுது, நீங்க எதுல போயிருந்தீங்கப்பா என்றாள். +1 படிக்கிறாள். அழகேசன் தெரியும் இல்லையா, அவர் வந்திருந்தாரு, அவரோட ஸ்கூட்டர்லயே போயிட்டேன். அவரோட பங்காளியோட ஒரு சொத்து தகராறு. என்ன ஆச்சு? நான் நியாயம் சொல்லி எடுபடாம போனதே இல்ல புஷ்பா.
தேவகி எங்கள் பேச்சில் கலந்து கொள்ளவும் இல்லை, கண்டு கொள்ளவும் இல்லை. அவள் பாட்டிற்கு சமையல் கட்டிற்கு போய்விட்டாள். நான் புஷ்பாவை பார்த்து சமையலறை பக்கம் கைகாட்டி ஜாடையால் மௌனமாக விசாரித்தேன். புஷ்பா ரகசிய குரலில் சொன்னாள், தெரியலப்பா, நான் ஸ்கூல்ல இருந்து வந்தப்பவே உம்முன்னு தான் இருந்தாங்க. அழுத மாதிரி இருந்துச்சு முகம். என்னம்மான்னு கேட்டேன், பேசல. எது கேட்டாலும் சீறி விழுந்தாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் முகம் கழுவி பொட்டு வச்சுக்கிட்டு சாமிக்கு விளக்கேத்தாம இருந்ததே இல்லை. என்னன்னு தெரியல, பயங்கர மூட் அவுட். நீங்க தான் நைஸா விசாரிக்கணும். தேவகி அழைத்தபடி நான் சமையல் அறைக்கு வந்தேன். எனக்கு காஃபி வேணாம், இப்பதான் சாப்பிட்டுட்டு வரேன். நாக்குலயே இருக்கு, இதோ பாரு, என் முகத்தை நிமிர்ந்து பாரு. இந்த சஸ்பென்ஸ் எல்லாம் வேணாம், என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. தேவகி என் முகத்தை பார்க்கவே தயங்கினாள். சமையலறை வாசலுக்கு வந்து கூடத்தில் வரைந்து கொண்டிருந்த புஷ்பாவை ஒரு தரம் பார்த்து கொண்டு திரும்பி வந்து, ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்றீங்க, நம்ம வீட்டுல ஒரு தப்பு நடந்துகிட்டு இருக்குங்க என்றாள். தெளிவா சொல்லு. துவரம்பருப்பு டப்பாவை எடுத்து திறந்து ஒரு புகைப்படத்தையும் ஒரு கடிதத்தையும் எடுத்து என்னிடம் கொடுத்தாள். புஷ்பாவோட அலமாரியில அயன் வண்டிக்கு கொடுக்க சில்லறை இருக்குமான்னு பார்த்தப்ப அவளோட புக்ஸு கலைஞ்சு கீழே விழுந்துச்சு. எடுத்து படிச்சு பார்த்துட்டு பதறி போயிட்டேன். நம்ம பொண்ணா நம்ம பொண்ணான்னு ஆச்சரியமா இருக்குதுங்க. நம்பவே முடியல. ஸ்கூல்ல இருந்து அவ வந்ததுல இருந்து நான் அவளை ஒரு வார்த்தை கேட்கல, ஒரு வார்த்தை பேசல. படிச்சு பாருங்க, படிச்சுட்டு முதுகுல 4 வைங்க. 15 வயசு இன்னும் நிறையலங்க புலம்பினாள். கொஞ்சம் இரு என்ற அந்த புகைப்படத்தை பார்த்தேன். அது ஒரு ஸ்கூல் பையனின் புகைப்படம். அவனுக்கு 15 அல்லது 16 வயதுதான் இருக்கலாம். பின்புறம் இனிய புஷ்பாவுக்கு முத்தங்களுடன் மனோகர் என்று எழுதப்பட்டிருந்தது. பதற்றமாக கடிதத்தை படித்தேன். டார்லிங் புஷ்பா, நான் ஜெயிச்சிட்டேன். உனக்கு முதல் லெட்டர் கொடுத்துட்டு பதில் வருமோ வராதோன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். உன் அப்பா கிட்ட கொடுத்துருவியோன்னு பயந்தேன். என் காதலை ஏத்துக்கிட்ட நீ ரோஜா பூ இணைச்சு பதில் தபால் எழுதினதுக்கு 1,00,000 thanks. நீ கேட்டபடி இத்தோட என் போட்டோ. புஷ்பா, என் லெட்டருக்கு முத்தம் கொடுத்ததா எழுதியிருந்த. சரி, எப்போ நேர்ல கொடுக்க போற? அந்த தங்க நிமிஷத்துக்காக நான் தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். உடனே பதில் போடு. பதிலோட உன்னோட அழகான போட்டோ ஒன்னும் எனக்கு வேணும். இப்படிக்கு உன் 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 மனோகர். சில நிமிடங்களுக்கு எனக்கு சுயநிலை இல்லை. எத்தனை பெரிய பாறாங்கல்லை நெஞ்சில் வாங்கும் அதிர்ச்சி இது. புஷ்பாவா? என் செல்ல மகளா? இந்த 15 வயது பிஞ்சா? முகத்தில் பால்வடியும் என் குழந்தையா? வளர்ப்பதில் எங்கே தப்பு செய்தேன்? என்னோட மூத்த மகன்கள் 2 பேரையும் ஒரு மூத்த மகளையும் எப்படி வளர்த்தேனோ அப்படித்தானே என் கடைசி மகளையும் வளர்த்தேன். அவர்கள் எல்லாம் இப்படி பிஞ்சில் வெம்பி பழுக்கவில்லையே. நான் பார்த்த சம்பந்தத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு சிறப்பாக குடித்தனம் நடத்தி கொண்டிருக்கிறார்களே. என்ன ஆயிற்று இவளுக்கு? MBBS படிக்க வேண்டும் என்று லட்சியம் வைத்துக் கொண்டிருக்கிறாளே. நடுவில் இதென்ன அசட்டுத்தனம்? தாவணி போட்டே 2 வருடங்கள் தான் ஆகிறது. என்ன தெரியும் இவளுக்கு? ரோஜா பூவோடு பதில் கடிதம் எழுதியிருக்கிறாள். அந்த பையனின் போட்டோவையும் கடிதத்தையும் பத்திரமாக வைத்திருக்கிறாள். இப்போது என்ன செய்வது இவளை?
என்னங்க யோசிக்கிறீங்க? கம்பியை காய போடட்டுமா? முழங்காலுக்கு கீழே ஜென்மத்துக்கும் புத்தியில நிக்கிற மாதிரி ஒரு இழுப்பு இழுங்க. நாளையில இருந்து இவளை ஸ்கூலுக்கு போக வேணாம்னு சொல்லுங்க. இரு தேவகி, எந்த பிரச்சனைக்கும் உடனடியா உணர்ச்சி வசப்பட்டு எந்த அவசர முடிவும் எடுக்கக்கூடாது. இது அடிச்சு திருத்த வேண்டிய விஷயம் இல்ல. அவளுக்கு அடி வாங்குற வயசும் இல்ல. சூடு உரைக்க வேண்டியது மனசுல. இத நீ பார்த்ததா அவகிட்ட சொல்லாத, நான் பேசிக்கிறேன். அந்த கடிதத்தையும் புகைப்படத்தையும் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு கூடத்திற்கு வந்தேன். கவிழ்ந்து தலையை கோணலாக சாய்த்து படம் வரைந்து கொண்டிருந்த புஷ்பாவை பார்க்க பார்க்க இவளா என்ற கேள்விதான் எழுந்தது. இது கனவு, இதோ இந்த வினாடியில் விழித்து கொள்ளப் போகிறேன் என்று கூட தோன்றியது. புஷ்பா, நான் மொட்டை மாடிக்கு போறேன். ஒரு சொம்புல தண்ணியும் வெத்தலை பொட்டியும் எடுத்துக்கிட்டு மேல வாமா. மொட்டை மாடியில் முக்கால் நிலவின் வெளிச்சத்தில் சிவப்பு கற்கள் பதித்த சில்லென்ற தளத்தில் அமர்ந்து கொண்டு பச்சையை ஒளித்து கொண்டு கருப்பாக தெரிந்த தென்னை மரத்தின் ஓலைகளை பார்த்து கொண்டிருந்தேன். நன்றாய் நினைவிருக்கிறது எனக்கு. ஒரு சித்ரா பௌர்ணமி தினத்தில் வீட்டு உறுப்பினர்கள் அனைவரும் நிலாச்சோறு சாப்பிட புளியோதரை தயிர் சாதம் சகிதம் மொட்டை மாடி வந்து உட்கார்ந்தோம். அப்போது கோபி, திவாகர், சரசு, புஷ்பா எல்லோருமே பள்ளி பருவத்தில் தான் இருந்தார்கள். புஷ்பா 2ஆம் வகுப்பு, மற்றவர்கள் 8, 9ஆம், 10ஆம் வகுப்புகள். தேவகி உருண்டையாய் உருட்டி உருட்டி எல்லோர் கையிலும் வைத்து கொண்டிருக்க நான் தான் கேட்டேன், உங்கள யார் யார் எதிர்காலத்துல என்னவா வரப்போறீங்க? பெரியவன் சொன்னான், உங்களை போல வக்கீலா என்று. அப்போது நான் வக்கீல், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். அடுத்தவன் சொன்னான், வாத்தியாராகணுப்பா. சரசு பெரிய விழிகளை உருட்டி வைஜெயந்தி மாலா மாதிரி டான்சரா வரணும் என்றாள். நீ புஷ்பா? இவங்க அத்தனை பேரும் உடம்பு சரியில்லைன்னா என்கிட்ட தான் வந்தாகணும், நான் டாக்டராக போறேன் என்றாள். வக்கீலாக வேண்டும் என்றவன் பிகாம் படித்துவிட்டு பேங்க் உத்தியோகத்திற்கு போனான். வாத்தியாராக வேண்டும் என்றவன் MSc chemistry படித்துவிட்டு உர கம்பெனியில் கெமிஸ்டாக சேர்ந்தான். டான்சராக வேண்டும் என்றவள் அதிகபட்சமாக எம்ப்ராய்டரியில் கிளி போட கற்றுக்கொண்டு அலைபாயுதே பாடி கல்யாணம் செய்து கொண்டாள். அவர்களில் யாருக்குமே தங்களின் லட்சியங்களில் பெரிய பிடிப்பு இல்லை. சூழ்நிலைக்கு தக்கபடி மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் புஷ்பா மட்டும் சின்ன வயதில் சொன்ன தன் விருப்பத்தை லட்சியமாக மனத்தில் எழுதி கொண்டாள். எக்ஸிபிஷனில் எல்லோரும் கைத்துப்பாக்கியும் கிரிக்கெட் பேட்டும் வாங்கிய போது இவள் பொம்மை டாக்டர் செட் கேட்டாள். பள்ளிக்கூடத்தில் மாறுவேட போட்டிக்கு டாக்டர் கோட் தைக்க சொல்லி சின்னதாக கொண்டை போட்டுக்கொண்டு ஹெட்மிஸ்ட்ரஸ் கையை பிடித்து பல்ஸ் பார்த்து புஜத்தில் ஊசி போட்டு பரிசு கோப்பை வாங்கினாள். +1 சேரும்போது சயின்ஸ் குரூப் தான் வேண்டும் என்றாள். சிரமமா இருக்கும் புஷ்பா, உன் அண்ணனுங்களும் சரி அக்காவும் சரி ஆசைப்பட்டாங்களே ஒழிய முயற்சி எடுத்துக்கல, நீ எப்படி என்றேன். அவங்கள மாதிரி நான் இல்லப்பா, நான் டாக்டராகியே தீருவேன். சரி, ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோ. டாக்டர் சீட் பியூர் மெரிட்ல வாங்கணும். கட் ஆஃப் மார்க் ஒவ்வொரு வருஷமும் அதிகமாகிட்டே இருக்கு. ரொம்ப ரொம்ப தீவிரமா படிச்சு மெரிட்ல சீட் கிடைக்கிற அளவுக்கு உன்னால படிச்சு மார்க் வாங்க முடியுமா?
நிச்சயமா முடியும்பா, இது எனக்கு நானே வச்சுக்கிற சவால் என்று பக்குவமாக ஆணித்தரமாக பேசிய புஷ்பாவா இப்படி ஒரு பருவச்சலனத்தில் சிக்கிக்கொண்டு திசை மாறுகிறாள். தண்ணீர் சொம்பையும் வெற்றிலை பெட்டியையும் என் எதிரில் வைத்துவிட்டு புறப்பட எத்தனித்தவளை, இரு புஷ்பா உக்காரு, உன் கூட கொஞ்சம் பேசணும், அதனாலதான் உன்னை எடுத்துட்டு வர சொன்னேன் என்றேன். முகத்தில் கேள்விக்குறியோடு என் எதிரில் பாவாடையை ஒன்றுபடுத்தி கொண்டு உட்கார்ந்தாள். அவள் முகத்தில் நிழல் அடித்தது. புஷ்பா, உன்னை ஒரு பெரிய பொண்ணா நினைச்சு பல விஷயங்களை பேசியிருக்கேன். உன்னை சின்ன பொண்ணா நினைச்சு பல விஷயங்களை பேசாம விட்டுருக்கேன். இப்போ உன்னை எப்படி நினைச்சு பேசுறதுன்னு புரியல என்று ஆரம்பித்தேன். அப்பா என்று மட்டும் சொன்னாள். சுத்தி வளைக்கலமா, உன்னோட நோட்புக்கு உள்ள இருந்து யாரோ ஒரு மனோகர் உனக்கு எழுதியிருக்கிற ரெண்டாவது லெட்டரையும் அவனோட போட்டோவையும் நான் பார்த்துட்டேன், படிச்சுட்டேன். அரை இருட்டிலும் அவளது இரண்டு கைகளும் அதிர்ச்சியில் மெதுவாக அவள் இதயத்தை நோக்கி செல்வதை பார்த்தேன். புஷ்பா, நான் உன்னை எந்த கேள்வியும் கேட்க போறதில்ல. நீயும் எதுவும் பதிலோ விளக்கமோ சொல்ல வேணாம். நான் சொல்றத பொறுமையா கேட்டுக்கோ, அது போதும். கொஞ்ச நேரத்துக்கு நான் உன்னோட அப்பா, நீ என்னோட பொண்ணுங்கிறத மறந்துடு புஷ்பா. என்ன ஒரு வேத்து மனுஷனா நினைச்சுக்கோ, ஒரு நண்பனா நினைச்சுக்கோ. புஷ்பா அசையாமல் சிலையாய் இருந்தாள். அவள் கூந்தலின் உதிரிகள் மட்டும் காற்றுக்கு அலைக்கழிந்து கொண்டிருந்தன. புஷ்பா, இது வயசு சம்பந்தப்பட்ட விஷயம். நானும் உன்னோட வயசை தாண்டி தான் வந்திருக்கேன். உடம்புல ஏற்படுற மாற்றங்கள் காரணமா மனசுல ததும்புற சலனங்கள் இயற்கையான விஷயம். இதுல வெக்கப்படுறதுக்கு எதுவுமே இல்ல. முள் செடியும் கவர்ச்சியா தெரியற பருவம் இது. மோக தடுமாற்றம் ஏற்படத்தான் செய்யும். ஆனா இப்பதான் ரொம்ப கவனமா இருக்கணும் புஷ்பா. கடிவாளம் போடலன்னா இந்த குதிரை தறிகெட்டு ஓடும், புரியுதா? ம் என்றாள் புஷ்பா. அந்த இம்குள் ஒரு மணி நேர நீண்ட அழுகைக்கான ஒரு முன்னுரை பொதிந்திருந்தது. இதுக்கு பேரு காதல் இல்லம்மா, நிச்சயமா இல்ல. இதுவே உன்னோட 20 வயசுல நான் பார்த்திருந்தா அந்த மனோகரை வந்து என்னை பார்க்க சொல்லுமா, நான் பேசி பார்க்கறேன்னு சொல்லியிருப்பேன். இப்போ அதுக்கான வயசு இல்ல புஷ்பா. இது மோகம், உன் வயசுக்கே ஏற்படுற நியாயமான தடுமாற்றம். என் பொண்ணு இதை சுலபமா ஜெயிச்சிடுவான்னு எனக்கு தெரியும். இது வர்ணஜாலம் காட்டுற ஒரு வானவில் துடிப்புங்கிறத என் புஷ்பா புரிஞ்சு மனசுக்கு கடிவாளம் போட்டுக்குவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன? ம் என்றாள். என் புஷ்பா சராசரி பொண்ணு இல்ல, மத்தவங்களை விட உசந்தவன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் தெரியுமா? உன் வயசுல நிறைய பேருக்கு லட்சியம் இல்லம்மா. ஆனா நீ டாக்டர் ஆகணும்னு ஒரு லட்சியத்தை சின்ன வயசுல இருந்து மனசுல வளர்த்துக்கிட்டு வந்தவ. இந்த மாதிரி சின்னத்தனமான பருவ விளையாட்டுகளால உன்னோட அந்த லட்சியம் கலைஞ்சிடுமேங்கிறது தான் என்னோட பெரிய கவலை. லட்சியம் கலையறத நீ விரும்ப மாட்டியேங்கிறது தான் என்னோட பெரிய ஆச்சரியம். அப்பா என்று அழுகுரலாக அழைத்த புஷ்பா திடீரென்று என் கால்களில் விழுந்து கதற துவங்கினாள். என்னை மன்னிச்சிடுங்கப்பா, தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன். முதுகு குலுங்க அழுதாள் புஷ்பா. எந்திரிமா, இப்ப என்ன நடந்து போச்சு, விடு, எனக்கு கோபம் எதுவும் இல்ல.
ஆச்சரியமும் வருத்தமும் தான் இருந்துச்சு. மறந்துடு. இந்த மாதிரி நடந்ததையோ எனக்கு தெரிஞ்சு போய் நான் பேசினதையோ இப்படியே மறந்துடு. அம்மாவுக்கு கூட தெரியாது. நீ அழுத முகத்தோட கீழே போனா உன்னை என்ன ஏதுன்னு விசாரிப்பா. கண்ணை தொடையேன் சொல்றேன். நானே துடைத்து விட்டேன். ஆனாலும் கேவி கொண்டிருந்தாள். கொஞ்ச நேரம் கழிச்சு நீ முகத்தை தொடச்சுக்கிட்டு இறங்கி வா, என்ன நான் கீழே போறேன். அவளுக்கு நான் சொன்னதையெல்லாம் நினைத்து பார்ப்பதற்கான தனிமை அவசியம் என்று விட்டுவிட்டு நான் மட்டும் இறங்கி வந்தேன். எனக்காகவே காத்திருந்த தேவகி, என்னங்க சொல்றா அந்த சண்டாளி? அந்த பயலைத்தான் கட்டிக்குவேன்னு சினிமா மாதிரி எதுவும் டயலாக் பேசுறாளா? நாலு சாத்து சாத்துறதை விட்டுட்டு என்னமோ எல்லா பிரச்சனைக்கு தலைவர்கள் பேசி தீர்வு காண்ற மாதிரி அவளோட வளவளன்னு என்ன பேச்சு என்றார். தேவகி, சைக்காலஜி புரியாம பேசாத. நாம இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயங்கள்ல வேகம் காட்டினா அவ வயசுக்கு எதிர்வேகம் காட்ட சொல்லும். மென்மையா அவளை உணர வைக்கிற மாதிரி எடுத்து சொன்னேன். அவளும் புரிஞ்சுகிட்டா. இதோ பாரு, லெட்டரை நான் தான் பார்த்ததா சொல்லியிருக்கேன். உனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லியிருக்கேன். அசட்டுத்தனமா நீ அவளை எதுவும் கேட்டு வச்சிடாத. இதை இப்படித்தான் டீல் பண்ணணும். பண்ணிட்டேன், புரிஞ்சுதா? என்ன சைக்காலஜியோ, அவ திருந்தினா சரிதான் என்று பெருமூச்சு விட்டாள் தேவகி. காலையில் என்னை படபடவென்று தட்டி எழுப்பின தேவகியின் முகம் விகாரமாக இருந்தது. புஷ்பாவோட படுக்கையில இந்த கடுதாசி இருந்துச்சு. வீடு புறா பார்த்துட்டேன். கொல்ல கதவு திறந்து கிடக்கு. அவளை காணலங்க. நான் பதறி எழுந்து அந்த கடிதத்தை படித்தேன். அப்பா, என் மீது எவ்வளவு பெரிய நல்லெண்ணமும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறீர்கள் நீங்கள். ஆனால் நான் எவ்வளவு அசிங்கமான காரியத்தை செய்துவிட்டேன். உங்கள் முகத்தை நிமிர்ந்து நேராக பார்க்கிற திராணியை நான் இழந்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள். புஷ்பா. ஐயோ, என்ன அர்த்தம் இந்த கடிதத்திற்கு? காணவில்லை என்றால் எங்கே போனால், என்ன ஆனால்? புஷ்பா, புஷ்பா! கத்திக்கொண்டே வீடு முழுக்க சுற்றி வந்தேன். கொல்லைப்புறம் வந்ததும் கத்தினேன். என் அணுகுமுறை தப்பாய் போய்விட்டதோ? அறிவுரையை பக்குவமாக மனத்தில் வாங்கிக் கொள்ள இயலாமல் அந்த பூஞ்சை மனது பாரமாகிவிட்டதோ? எக்கச்சக்கமான சுய பரிதாபத்தை உற்பத்தி செய்துவிட்டதோ? குற்ற உணர்வை தூண்டி மேலும் கொழுந்துவிட்டு எரியச் செய்துவிட்டதோ? தேவகி சொன்னபடி சராசரி அப்பாவாக இழுத்து போட்டு அரைந்திருக்க வேண்டுமோ? என்ன செய்து தொலைந்தால்? என் கண்கள் கிணற்றின் மேல் விழுந்தன. ம்ஹும், நினைக்காதே, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கவில்லை. என் கால்கள் மெதுவாக கிணற்றை நோக்கி நகர்ந்தன. ஒரு கையால் என் இதயத்தை அழுந்த பிடித்து கொண்டு மெதுவாக கிணற்றுக்குள் எட்டி பார்த்தேன். அப்பா! எனக்கு பின்னால் இருந்து கேட்ட குரல் நிம்மதியில் நிலைகுலையச் செய்தது. புஷ்பா மூடிய வலக்கரத்தை நீட்டி பிரித்தாள். மஞ்சள் குங்குமத்துடன் விபூதி பிரசாதம் அந்த பஞ்சு கையின் குழியில். என்னம்மா இப்படி லெட்டர் எழுதி வச்சு எங்களை கதிகலங்க வச்சிட்டியே என்றேன். கால்கள் நடுங்க கிணற்றடியில் உட்கார்ந்து விட்டேன். அப்பா, நான் உங்க பொண்ணு. அந்த மனோகர் விஷயத்துல மட்டும்தான் தப்பு பண்ணிட்டேன்னு ராத்திரி பூரா யோசிச்சதுல புரிஞ்சுது. கோயிலுக்கு போய் உதயகாலை பூஜைய பார்த்தேன். மனசு தெளிவாயிடுச்சு. சொல்லிட்டு போயிருக்கலாமே கண்ணு. இப்படி சஸ்பென்ஸா ஒரு லெட்டர் எழுதி வச்சு ஆடி போயிட்டோம். நேத்து அம்மாவுக்கு கூட இந்த விஷயம் தெரியாதுன்னு என்கிட்டயே பொய் சொன்னீங்களேப்பா. அந்த கோபத்துல உங்களுக்கு சின்ன ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். என் புஷ்பா குழந்தையா பெரியவளா சத்தியமாக புரியவில்லை. முற்று.